இன்று பள்ளி கல்லூரிகள் விடுமுறை அறிவிப்பு நவம்பர் பதினைந்தாம் தேதி மாணவர்களுக்கு வெளியான குட் நியூஸ். ஆண்டுதோறும் ஐப்பசி மாதம் காவிரி ஆற்றில் துலா உற்சவம் மிக விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். இந்த விழாவுக்கு தமிழகம் மட்டுமல்லாமல் கேரளா, கர்நாடகா, ஆந்திரா மாநிலங்களில் இருந்து பக்தர்கள் வருவார்கள். பக்தர்கள் புனித நீராடுவது வழக்கம். இதுதான் மயிலாடுதுறை மாவட்டத்தில் நடைபெறக்கூடிய மிகப்பெரிய திருவிழாவாகும். அதாவது துலா உற்சவம் என்பது மயிலாடுதுறையில் உள்ள பெரிய கோவில்களில் வள்ளலார் கோவில், பரிமளா ரங்கநாதர் கோவில், ஐயனாரப்பர் கோவில் மற்றும் நான்கு காசி விஸ்வநாதர் கோயில்களில் நடைபெறக்கூடிய மிகவும் விமர்சையான விழாவாகும். இதனால் மயிலாடுதுறையில் உள்ள அரசு அலுவலகங்களுக்கு உள்ளூர் விடுமுறையானது அறிவிக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட நிர்வாகம் தெரிவித்திருக்கிறது. மேலும் இந்த விடுமுறையை ஈடு செய்ய நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி சனிக்கிழமை வேலை நாட்களாக அறிவித்துள்ளது. எனவே இன்று மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறையானது அறிவிக்கப்பட்டுள்ளது. அங்கு உள்ளூர் விடுமுறை. மேலும் மழை சம்பந்தமான அப்டேட் விடுமுறை உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் இருக்குது, அதில் நீங்கள் Click பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி.